மன்னன் அவர்கள் நாயப்பாக்கம் மோகன் மானவூர் மகா மற்றும்
கூட்டணிக்குள்ளார பேசுறாங்க. ஆனால் என்ன எங்களிடம் தலைமை அலுவலகத்தை திறந்து வைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கும். நீங்க எங்க இருந்து போனாச்சாலும் உங்களை தேடி வந்து நிக்கிற வேட்பாளர் எங்களை இழுத்துட்டு அவரை இழுத்துட்டு போனா கூட உங்க பின்னாடியே ஓடி வரக்கூடிய செலவழிக்க போறாங்க. அதை நீங்க கவலைப்படாதீங்க. மக்களுக்கு செலவு எங்க போனாலும் வேணுகோபாலன் அண்ணன் போல அவர் இருப்பாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த அளவிற்கு அண்ணனுடைய.
எடப்பாடியாருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் அது மாத்திரமல்ல.
திரு சதீஷ்.
வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம் என்று மகளிர் அணியின் சார்பாக உறுதி கூறு.